பொறுப்புக்கூறல் நீதி வழங்கல் கடமையிலிருந்து இலங்கை விலக முடியாது, மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவிப்பு. உள்நாட்டு பொறிமுறை மூலம் அனைத்தையும் அடைய முடியும், ஜெனீவாவில் இலங்கை வலியுறுத்து. நாம் அரசியல் சார்பு கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மலையக அதிகார சபையை மூடும் முயற்சியை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும், மனோ கணேசன் ஜனாதிபதிக்கு கடிதம். பிரான்சில் அரசு கவிழ்ந்தது, பதவி விலகினார் பிரதமர் பிராங்காய்ஸ் பெய்ரு. நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து இலங்கை அரசு தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தி வந்த வன்முறை மற்றும் தண்டனையின்மை சூழ்ச்சிகளில் இருந்து மீள்வதற்கான வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை இலங்கை தற்போது பெற்றுள்ளது. இதனை தவறவிடக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நேற்றைய தினம் ஆரம்பமானது. இதில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை தொடர்பாக அறிக்கையை சமர்ப்பித்து உரையாற்றும் போதே மேற்படி விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், அண்மையில் நான் இலங்கைக்கு சென்றபோது நாட்டின் மிக நீண்டகால பிரச்சினைகளுக்கு புதிய திசை நோக்கிய பயணத்துக்கு அந்த நாட்டின் தலைமை உறுதியளித்துள்ளது. இந்த நிலையில் புதிய அணுகுமுறை ஒத்திசைவானதும் காலக்கெடுவை வழங்கக்கூடியதாகவும் அமைய வேண்டும். பொறுப்புக்கூறல், நீதியை வழங்குதல், நீண்டகாலமாக இலங்கை மக்கள் அனுபவித்து வரும் அரசியல் ரீதியான பாகுபாடுகள் மற்றும் பிரிவினையை நீக்குதல் போன்ற விடயங்களில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். இலங்கை அரசு நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவையே எதிர்கால குணப்படுத்தல், நல்லிணக்கம் மற்றும் நிலையான அமைதியை வளர்ப்பதற்கு அவசியமானவை. இலங்கை பயணத்தின் போது மனித உரிமை மீறல் துஷ்பிரயோகங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் தொடர்ச்சியான துன்பங்களை நான் நேரடியாக கண்டேன். செம்மணி மனித புதைகுழியில் தனது அன்பானவரின் இழப்பை தாங்கிக் கொள்ளாத துக்கத்தில் இருக்கும் ஒரு குடும்பத்தை நான் சந்தித்தேன். தென் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் தனது கணவரை தேடி வருகின்றார் என என்னிடம் கூறினார். தண்டனையிலிருந்து விலக்கு என்பது இரண்டாவது வன்முறை வடிவமாகும். இது தீங்கு சுழற்சிகளை நிலைநிறுத்துகின்றது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் கவனிக்கப்பட வேண்டும். அவர்களின் குரல்கள் பொறுப்புக்கூறல், உண்மை, நீதி மற்றும் இழப்பீடு குறித்த அரசின் கொள்கைகளை வழிநடத்த வேண்டும். உள்நாட்டு போரின் போது மனித உரிமைகள் மீறல் உள்ளிட்ட மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் முறையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். அரசு மற்றும் அதன் படைகள் அதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும். அவர்கள் செய்த உரிமைகள் மீறல் குற்றங்களின் நீடித்த தாக்கத்தை அங்கீகரிக்க வேண்டும். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளை போன்ற அரசு சாராத ஆயுத குழுக்களால் மேற்கொள்ளப்பட்ட மீறல்கள் தொடர்பிலும் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இதுவே பொதுவான நீதி வழங்கப்படுகின்றது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தும்.
இலங்கை அரசு விரிவான அரசமைப்பு சட்ட மற்றும் நிறுவன சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசர தேவையுள்ளது. கடந்த கால துயரங்கள் மீண்டும் ஒருபோதும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு இது மிகவும் முக்கியமானது. சுயாதீன அங்கத்தவர்களை கொண்ட சுயாதீன பொது வழக்கு தொடுநர் பணிமனை ஒன்றை அமைப்பதற்கான இலங்கை அரசின் முயற்சியை வரவேற்கின்றோம். பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் குடியுரிமை தொடர்பான நாடாளுமன்ற சீர்திருத்தத்தை நாம் தீவிரமாக ஊக்குவிக்கின்றோம். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வதற்கான அரசின் உறுதிப்பாடு இருந்த போதிலும் இந்த சட்டத்தின் கீழ் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் தன்னிச்சையான கைதுகள் மற்றும் தடுப்பு காவலுக்கு உடனடி தடை விதிக்க வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலும் பொறுப்புக்கூறல் தொடர்பிலும் காணி விவகாரங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பிலும் பணியாற்றுபவர்கள் இலக்கு வைக்கப்படுகின்றனர். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். இதேவேளை வடக்கு கிழக்கு இராணுவ மயமாக்கல், காணிகளை திருப்பியளித்தல் மற்றும் அனைத்து மட்ட ஆட்சிக்கும் அதிகார பகிர்வு உள்ளிட்ட விரிவான பாதுகாப்புத்துறை சீர்திருத்தத்துக்கான அவசர தேவை உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இறையாண்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றோம். சர்வதேச தலையீடுகளை நிராகரிக்கின்றோம். உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்குரலை அடைய முடியும் என நம்புகின்றோம் என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளித்தலையீடுகள் அதன் உள்நாட்டு நீதி மற்றும் நல்லிணக்க முயற்சிகளுக்கு தடையாக இருக்கும். இலங்கை மக்கள் ஒரு நியாயமான, சமமான மற்றும் வளமான சமுதாயத்தை உருவாக்க விரும்புகின்றார்கள். வெளிப்புற நடவடிக்கைகள் பிரிவினையை மாத்திரமே ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை குறித்த அறிக்கை தொடர்பாக இலங்கை அரசு சார்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று தினம் உரையாற்றும் போது மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இலங்கை அரசு கடந்த பதினோரு மாதங்களில் அடைந்துள்ள முன்னேற்றங்கள், எதிர்கால திட்டங்கள் மற்றும் மனித உரிமைகள், நல்லிணக்கம் மற்றும் ஊழல் ஒழிப்புக்கான உறுதிப்பாடுகள் குறித்து இந்த உரையில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அதில் அரசியல் மற்றும் ஆட்சி முறை மாற்றங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஜனாதிபதி தேர்தலிலும் அதைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு மக்கள் அமோக ஆதரவை வழங்கினர். வடக்கு கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் உள்ள மக்கள் ஒரு கட்சிக்கு இவ்வளவு ஆதரவு வழங்கியது இலங்கையின் வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். பல்வேறு சமூகத்தினரையும் சாதனை படைத்த எண்ணிக்கையிலான பெண்களையும் உள்ளடக்கிய இலங்கையின் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த நாடாளுமன்றம் இது. முதன்முறையாக மலையக சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் உறுப்பினர்களும் ஒரு கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டனர். பல ஆண்டுகளாக ஒத்திவைக்கப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்பட்டன. எந்தவிதமான வன்முறை சம்பவங்களும் அரச வளங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்ட நிகழ்வுகளும் இல்லாமல் தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெற்றன. பொருளாதார மற்றும் சமூக முன்னேற்றங்கள்.
அரசு பொறுப்பேற்றபோது நாடு எதிர்கொண்டிருந்த பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முன்னுரிமை அளித்து சமூக பாதுகாப்பு மற்றும் நலத்திட்டங்கள் மூலம் பொருளாதார சவால்கள் குறைக்கப்பட்டன. விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதிக்கப்படக்கூடிய துறைக்கு சிறப்பு நிவாரணங்கள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைக்கு வரலாற்றுப்பூர்வமான நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளன. வறுமையில் வாடுவோர், பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் போன்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்குவதற்காக சமூக நலன்புரி நிதி அதிகரிக்கப்பட்டது. மீள்குடியேற்ற தேவைகளை பூர்த்தி செய்யவும் வீட்டுத் திட்டங்களை விரைவுபடுத்தவும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கவும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு பதிலாக புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் இந்த மாதமே வர்த்தமானியில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இணையவழி பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் போன்ற உள்நாட்டு நல்லிணக்க பொறிமுறைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. காணாமல் போனோர் தொடர்பான விசாரணைகளை விரைவுபடுத்த காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்திற்கு ரூபா முன்னூற்றி எழுபத்தைந்து மில்லியன் மேலதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஒன்றை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. செம்பனி மனித புதைகுழி உட்பட பல்வேறு புதைகுழிகள் குறித்து சுதந்திரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. போலீஸ் துறையில் சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட்டு ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் போன்ற பல நீண்டகால வழக்குகள் மீண்டும் விசாரிக்கப்படுகின்றன. பெரும்பாலான தனியார் காணிகள் உரிமையாளர்களிடம் விடுவிக்கப்பட்டுள்ளன. தேசிய பாதுகாப்புக்கு அத்தியாவசியமான காணிகள் மாத்திரமே அரசு கட்டுப்பாட்டில் வைக்கப்படும். அதற்கான உரிய இழப்பீடு வழங்கப்படும். மோதல்களில் உயிரிழந்தோரை நினைவு கூறும் உரிமைக்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. இதனால் இந்த ஆண்டு பல இடங்களில் நினைவு நிகழ்வுகள் சுதந்திரமாக நடத்தப்பட்டன. சிவில் சமூக அமைப்புகளுக்கு சுதந்திரமாக செயற்பட ஏற்ற சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. ஊழல் ஒழிப்பு மற்றும் சீர்திருத்தங்கள். கடந்த சில மாதங்களில் ஊழல் ஒழிப்புக்கு வலுவான புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. சமூக நிலை ஏதுவாக இருந்தாலும் அரசியல் தலையீடு இல்லாமல் குற்றச்சாட்டுகள் குறித்த சுதந்திரமான விசாரணைகள் மற்றும் வழக்குகள் தொடரப்படும் பல முக்கிய தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் புதிய அரசியல் கலாச்சாரம் மற்றும் நெறிமுறை சார்ந்த நல்லாட்சியை ஊக்குவிக்கும் நோக்கில் தூய இலங்கை என்ற நிகழ்ச்சி திட்டம் ஜனாதிபதியால் ஆரம்பிக்கப்பட்டது.
ஊழலற்ற இலங்கை ஒவ்வொரு குடிமகனின் கண்ணியத்துக்கும் நலனுக்கும் இன்றியமையாதது என அரசு உறுதியாக நம்புகின்றது. அத்துடன் ஐநா மனித உரிமைகள் பேரவை உறுப்பினர்கள், பார்வையாளர்கள் மற்றும் அனைத்து பங்குதாரர்களும் இலங்கை அரசுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்று அதன் முயற்சிகளை புரிந்து கொண்டு ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் இலங்கை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாற்றங்களை பயன்படுத்திக் கொண்டு உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் அனைத்து இலங்கை மக்களின் உரிமைகளையும் மேம்படுத்த வேண்டும் என்று அரசு வலியுறுத்தியுள்ளது. இலங்கையின் இறையாண்மைக்கு முக்கியத்துவம் அளிப்பதையும் வெளிநாட்டு தலையீடுகளை நிராகரிப்பதையும் உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்குரலை அடைய முடியும் என இலங்கை நம்புகின்றது. இந்த முக்கிய விடயங்கள் விஜித ஹேரத் தனது உரையில் தெரிவித்திருந்தார். அரசாங்கம் தற்போது அரசியல் சார்பு கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சபை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட எழுநூற்றி நான்கு ஊழியர்களுக்கான நிரந்தர நியமனங்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், தற்போது வழங்கப்படும் அனைத்து நியமனங்களும் கட்சி அல்லது இனத்தை விட சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். கடந்த அரசாங்கங்கள் அரச நிறுவனங்களை அரசியல் மயமாக்கி அரசியல் ஆட்சேர்ப்பு மூலம் அரச நிதியை வீணடித்தன. கடந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மக்கள் அளித்த ஆணை நாட்டை ஒரு புதிய பாதையில் பயணிக்கச் செய்துள்ளது. ஊழல் நிறைந்த சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளதுடன் சமத்துவம் மற்றும் பொறுப்புக்கூறலுக்கு உறுதியளித்துள்ள அரசாங்கம் உருவாகியுள்ளது. அத்துடன் அரசாங்கம் தொழில் பாதுகாப்பை உறுதி செய்யும், குடிமக்கள் நாட்டின் நலன்களுக்கு முன்னுரிமை அளித்து கூட்டு முன்னேற்றத்துக்கு பங்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் தாம் போராடி பெற்று உருவாக்கிய மலையக அதிகார சபை என அறியப்படும் பெருந்தோட்ட பிராந்திய புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையை மூடி விடுவதற்கு எடுக்கப்படும் முயற்சியை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதியுள்ள அவசர கடிதத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மலையக தமிழ் மக்கள் சமூக பொருளாதார கலாச்சார அபிவிருத்திகளில் வளர்ச்சி குன்றிய பிரிவினர் என்பதை புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. நாட்டின் தேசிய வரம்புக்குள் பெருந்தோட்ட மக்கள் கொண்டு வரப்படாது அவர்கள் இருநூறு வருடங்களாக இன ரீதியாக ஒதுக்கி வைக்கப்பட்ட சாபமே இதற்கான காரணம் என்றும் தனது கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையக வாழ் மக்கள் அந்நியர்கள் தமிழர்கள் அவர்களுக்கு காணி வீடு வழங்கக்கூடாது, தேசிய கல்வி கட்டமைப்புகள் கொண்டு வரக்கூடாது, தேசிய சுகாதார கட்டமைப்புகள் கொண்டு வரக்கூடாது, பிரஜா உரிமை வழங்கப்படக்கூடாது என்று காட்டப்படுகின்ற இனவாதமே இதற்கு காரணம் எனவும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த இன ஒதுக்கல் கொள்கையை இந்த நாட்டில் அனைத்து பெரும்பான்மை கட்சிகளும் முன்னெடுத்து வருகின்றன என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் இதுவரை மறுக்கப்பட்டு வந்த அல்லது உதாசீனம் செய்யப்பட்டு வந்த காணி உரிமை, வீட்டுரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை ஆகியவற்றை வென்றெடுக்கும் வகையிலேயே மலையக அதிகார சபை ஏற்படுத்தப்பட்டது. எனினும் அந்த அதிகார சபையை இன்று அமைச்சின் அங்கமாக மாற்ற முயற்சிக்கப்படுகின்றது. அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு சட்டம் மூலமாக உருவாக்கப்பட்ட திணைக்களங்கள், அதிகார சபைகள் என்பன அமைச்சுக்கள், அரசாங்கங்கள் மாறுகின்றன காரணத்தினால் மாறிவிடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் போராடி பெற்று உருவாக்கிய மலையக அதிகார சபையை மூடிவிட அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் என்று மனோ கணேசன் ஜனாதிபதியிடம் கோரியுள்ளார். ஐஸ் ரக போதைப்பொருள் உற்பத்திக்கான இரண்டு மூலப்பொருட்கள் கொண்ட கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை போதைப்பொருள் பரவலை அடக்கும் செயற்பாட்டில் ஒரு முன்னேற்றம் என்றும் இதனுடன் கேள்விக்குரிய உண்மைகளையும் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மன்றத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இதனை தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் இரண்டு கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து எவ்வாறு வெளியே வந்தன என்பது கேள்விக்குரியதாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து போதைப்பொருள் மற்றும் நம் நாட்டில் போதைப்பொருள் பரவல் பற்றிய தகவல்களை வழங்கி வருகின்றன. மேலும் இந்த கொள்கலன்கள் குறித்து சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் அறியப்படுத்தியிருந்தனவா என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த தகவல் எந்த திகதியில் பெறப்பட்டது? அந்த தகவல் தொடர்பான விசாரணைகளை யார் நடத்தியது? அந்த விசாரணைகள் நடத்தப்பட்ட நேரம் மற்றும் இந்த விசாரணைகளுக்கு பின்னர் போதைப் பொருள்களுக்கான மூலப்பொருட்கள் கொண்ட இந்த இரண்டு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டனவா என்பதை அறிந்து கொள்வது அவசியம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டால் விடுவிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் பற்றிய உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். அத்துடன் சமீபத்தில் சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் இதுவும் ஒன்றா என்பதை அறிந்து கொள்வது அவசியம் என கூறியுள்ளார். இந்த போதைப்பொருள் மூலப்பொருட்கள் கொண்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது குறித்த அனைத்து தகவல்களும் நாட்டிற்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் இந்த போதைப்பொருள் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது தொடர்பான கேள்விக்குரிய தகவல்கள் குறித்த உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். ஐஸ் போதைப் பொருளுடன் போதையில் வாகனம் செலுத்திய சாரதி நேற்றைய தினம் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சங்குப்பட்டி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் நேற்றைய தினம் மதியம் மேற்கொண்ட வீதி சோதனை நடவடிக்கையின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் எரிபொருள் தாங்கி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். முத்துராஜவெல பகுதியிலிருந்து ஜாலிக்கு எரிபொருள் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கியினை யாழ் மன்னார் வீதியில் சங்குப்பட்டி பாலத்திற்கு அண்மையாக சோதனையிட்ட போது சாரதியிடமிருந்து ஐஸ், கஞ்சா மற்றும் பயன்படுத்தும் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய நிலையில் சாரதி ஐஸ் மற்றும் கஞ்சா பயன்படுத்திய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட நபரை நாளைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கையில் சாவகச்சேரி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கத்தின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பு என தெரிய வருகின்றது என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உண்மையிலே விசாரணைகளில் ஆரம்ப கட்டத்திலே சில தகவல்கள் வெளிவருகின்றன. இதிலே அரசியல்வாதிகளும் கடந்த காலத்திலே ஆட்சி புரிந்த அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று அந்த வகையிலே இதிலே அந்த தொடர்புபட்ட கடந்த கால ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதேச முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அவர்களும் தொடர்பு பட்டிருக்கார் என்று அறிய முடிகின்றது. அந்த வகையிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்பது கடந்த காலங்களிலே நாடு முழுவதும் வியாபித்திருந்தது மட்டுமல்லாமல் ஒரு அரசாங்கத்தின் ஒரு அங்கி அனுச அனுசரணையுடன் அல்லது அவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகளின் ஒத்துழைப்போடு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்னென்று சொன்னால் அந்த அளவுக்கு அந்த போதைப்பொருள் வர்த்தகம் என்பது வியாபித்திருந்தது இலங்கை முழுவதும். அதிலே இவர்கள் சுதந்திரமாகவும் இந்த வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் சுதந்திரமாகவும் தைரியமாகவும் நடமாடி தெரிஞ்ச அல்லது வ இருந்து வந்த வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் முற்றும் முழுதாக இலங்கையிலே இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்த எதிர்காலத்தை இருளில் செலுத்தக்கூடிய வகையிலான இந்த போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருந்தார்கள். குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் கூட இது கணிசமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இது உண்மையிலே எதிர்கால சந்ததியினருக்கு, எதிர்கால இலங்கைக்கு ஒரு இருள்மயமான ஒரு சூழல் காணப்பட்டது. இதை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இது தொடர்பான விசாரணைகளை நாங்கள் முடுக்கிவிட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஒரு சரி சரியான விசாரணைகள் மூலம் சாட்சியங்களும் மூலம் நிரூபிக்கப்படுபவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை வழங்கி வைப்போம்.
பிரான்சின் பிரதமர் பிராங்காய்ஸ் பெய்ரு தலைமையிலான அமைச்சரவை கவிழ்ந்தது. ஒன்பது மாதங்களுக்கு முன் பதவிக்கு வந்த பிராங்காய்ஸ் பெய்ரு அரசின் செலவுகளை சிக்கனமாக மேற்கொள்வது அவசியம் என தன் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு கோரி நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தார்.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரதமர் பிராங்காய்ஸ் பெய்ருக்கு எதிராக முன்னூற்றி அறுபத்தி நான்கு எம்பிக்கள் வாக்களித்தனர். மேலும் நூற்றி தொன்னூற்றி நான்கு எம்பிக்கள் அவருக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இந்த நிலையில் பிரதமர் பதவியை பிராங்காய்ஸ் பெய்ரு ராஜினாமா செய்தார். முன்னதாக அரசியல் எதிரும் புதிருமாக இருப்பவர்கள் கூட தனக்கு எதிராக கூட்டணி சேர்த்துக் கொண்டு செயற்படுவதாக பிரதமர் பிராங்காய்ஸ் பெய்ரு விரக்தியுடன் கருத்து தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இதுவரை ஜனாதிபதி மேக்ரோன் ஆட்சியில் நான்கு முறை பிரதமர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். கடந்த டிசம்பரில் நம்பிக்கையில்லா பிரேரணை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த தனது முன்னோடி மைக்கேல் பார்னியரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஒன்பது மாதங்கள் மாத்திரமே பதவியில் இருந்த பெய்ரு இப்போது பதவி விலகியுள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் எதிர்வரும் நாட்களில் ஒரு புதிய பிரதமரை நியமிப்பார் என்று எலிசி அரண்மனை தெரிவித்துள்ளது. மெக்சிகோவில் இரண்டு தட்டு பஸ்கள் ஒன்றின் மீது ரயில் மோதியதில் எட்டு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் நாற்பத்தைந்து பேர் காயமடைந்தனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மெக்சிகோவின் வடமேற்கே உள்ள அட்லகோமுல்கோ நகரில் நேற்று தினம் ரயில் கடவையில் சிக்கிய இரண்டு தட்டு பஸ் மீது ரயில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்த அந்த நாட்டு போலீசார் மற்றும் மீட்புக் குழுவினர் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். ரயில் கடவை அருகே இரண்டு தட்டு பஸ் வந்த நிலையில் பஸ்ஸின் பிரேக் செயலிழந்துள்ளதன் காரணமாகவே இந்த விபத்துகள் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் நாற்பத்தைந்து பேர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.